ஹாய் விவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். உயிருக்கு போராடும் ரேவதி. ரேவதி வந்து ஏன் இப்படி பண்ணாங்க? அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி ரேவதி வந்து தனியாக பேசுகிறத வந்து சாமுண்டீஸ்வரி பார்த்துருவாங்களாம். இன்னும் கார்த்தி ரேவதி வந்து யாராலையும் பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒற்றுமையாயிட்டாங்க. ரேவதி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. நான் இனிமேல் வந்து கார்த்தியை விட்டு பிரியவே மாட்டேன், கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டு ராஜா உங்களை விட்டு நான் பிரியவே மாட்டேன் ராஜான்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி வாங்கும் சத்தியத்தை பொறுத்து வந்து இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் முழுமையாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இனி வரக்கூடிய எபிசோடுஸ் வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அது மாதிரி வந்து ரேவதி வந்து கண்டிப்பாக வந்து அங்கே பஞ்சாயத்தில் போய் வந்து அம்மா முன்னாடி வந்து இப்படி சொல்ல முடியாது, கண்டிப்பாக வந்து ராஜாவை விட்டு வந்து நான் பிரியறேன், அது மட்டும் இல்லாமல் அவர் கட்டின தாலியை கழட்டி கொடுக்குறேன்னு சொல்லி என்னால் ஒரு செகண்ட் கூட சொல்ல முடியாது. அப்படி ஒரு நேரம் வந்துச்சுன்னா அந்த நேரத்துக்கு வந்து நான் வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிடுவேன். கண்டிப்பாக வந்து அப்படி ஒரு நேரமே எனக்கு வரக்கூடாது. அவர் கட்டின தாலியை வந்து என் கழுத்துலேயோ தான் இருக்கணும், அப்படியே தான் நான் சாகணும், அவர் கட்டின தாலியை அவுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ரேவதி முன்ன விட வந்து இப்போ கார்த்தியை வந்து ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பயங்கரமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ரேவதி ஒரு பக்கம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வந்து இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அம்மா வந்து எப்படி மாற்றணும்னு சொல்லி யோசிக்கிறத விட கண்டிப்பாக வந்து அம்மா மாற மாட்டாங்க, நம்ம வந்து இந்த முடிவு எடுக்கிறதா சரின்னு சொல்லிட்டு இந்த இதை வாங்கி குடிச்சிருவாங்க. அதாவது மருந்தை வாங்கி குடிச்சிருவாங்க. குடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி யாருமே பார்க்க மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க அக்கா தான் வந்து பார்ப்பாங்க. அதாவது மயில்வாகனோட ஒய்ஃப் தான் வந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து அப்படியே உடம்பு சரியாமல் படுத்திருக்க மாதிரி இருக்கும். ரேவதி எழுப்பி எழுப்பி பார்ப்பாங்க. அப்புறம் வாயில நுரத்தில் இருக்கிறதா பார்த்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து எல்லாமே பார்ப்பாங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஏ ரேவதி இப்படி பண்ண ஒன்று, என்ன ரேவதி நாங்கள் பண்ணோம், என்ன ஏ ரேவதி இப்படி பண்ண ஒன்று, எத்தனை வருஷம் வந்து எப்படி வளர்த்தேன், ஆனால் வந்து ஒரு செகண்ட்ல இப்படி பண்ணிட்டே ரேவதி முடிவு எடுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் மயில் வாகனத்து மூலமாக வந்து கார்த்திக்கு தெரிய வருது. கார்த்தியும் பாட்டியும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்து இந்த மாதிரி ரேவதிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ரேவதி எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், ரேவதிக்கு எந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது, ரேவதி உயிருக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்தி பாட்டியும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ரேவதியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. ரேவதிக்கு எதுவும் இல்லை, நல்ல நல்ல வேலையை வந்து நீங்கள் முன்னாடியே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, உயிரை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால சந்திரகலா ஒரு பக்கம் எரிச்சலாக இருக்காங்க. எப்படியும் வந்து இவளை வந்து இங்கேயே கொலை பண்ணணும், அதான் சாகவே துணிஞ்சிட்டாள், அப்புறம் என்ன நம்ம கொலை பண்ணா என்ன, அவளா செத்தா என்ன, இவளை வந்து கொலை பண்ண துணிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிவனடிக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ரேவதியை வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா போட்டுட்டு இருக்காங்க. மறுபக்கம் கார்த்தி வந்து யாருமே இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிடுறாங்க. ராஜராஜன் மட்டும்தான் இருக்காரு. அவங்கள்ட்ட கேட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிடறாங்க. உள்ளே போய் ரேவதி கிட்ட சத்தியம் வாங்குறாங்க.
ரேவதி நீ எக்காரணத்துக்கும் இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடு ரேவதி. ஏன் ரேவதி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ என்ன பைத்தியமா? ஏன் இப்படிலாம் பண்ணுங்க? உங்களோட வாழாத வாழ்க்கையே எனக்கு கிடையாது ராஜா, நீங்கள் இல்லாத வாழ்க்கையே எனக்கு கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் யோசிக்காத ரேவதி. ஏன் ரேவதி இப்படிலாம் பண்ணுற? தயவு செஞ்சு வந்து எதுவும் நினைக்காத, எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த ரேவதி கிட்ட வந்து சத்தியம் வாங்கிக்கிறாங்க கார்த்தி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியும் வந்து எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. இனி சாமுண்டீஸ்வரி கிட்ட மாட்டிப்பாங்களா இல்லையான்னு சொல்லி அடுத்த வீடியோவை பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.